Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, இந்த ஆசீர்வாதமான தேசத்துல ப்ளூ மவுண்டெயின்ல இருந்து உங்களோட கனெக்ட் பண்ண கற்றுக் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு, Deuteronomy chapter thirty two verse eleven and twelve. கர்த்தர் ஒருவரே, அதாவது கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல் கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை. கழுகு தன் கூட்டை கலைக்குமா? எதுக்கு கலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? குஞ்சுகளின் மேல் அசைவாடுமா? அப்படியே சுமந்து செல்லுமா? அதுபோல கர்த்தர் தன்னுடைய பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து உன்னை சுமந்து சென்று போகிறாராம். செட்டையினால சுமக்கிறாராம். தாய் தகப்பன் கூட நம்மளை சுமக்க மாட்டாங்க. பெற்றோர்கள் உங்க பிள்ளைகள் கூட உங்களை சுமப்பாங்களான்னு சொல்ல முடியாது. சுமக்கிறவர் கர்த்தர். அவரே சுமந்து செல்வார். நிச்சயமாய் சுமந்து செல்வார். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி அவைகளை சுமந்து செல்கிறது போல் கர்த்தர் ஒருவரே. இன்னைக்கு ஃபுல்லா கர்த்தர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே அவர் இருக்கிறாருங்க. பயப்படாதீங்க, ஜெயிப்பீங்க. யார் உன்னை சுமக்கிறாங்களோ சுமந்து செல்வார், கொண்டு போவார். நீ கால் எடுத்து வைக்காத இடத்துல கால் எடுத்து கொண்டு போவார். நினைச்சு பார்க்காத இடத்துக்கு சுமந்து கொண்டு போவார். கர்த்தர் ஒருவரே சுமந்து கொண்டு செல்வார். ச- சத்துரு நுழைய முடியாது. அந்நிய தேவன் அவனோடு இருப்பதில்லை. எந்த அந்நிய சத்துரு கிரியைகள் நுழையாதபடிக்கு காப்பார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி அவைகளை சுமந்து செல்கிறது போல கர்த்தர் ஒருவரே என்னை சுமந்து கொண்டு போவார். சொல்லுங்கள், என்னை சுமந்து கொண்டு போவார். He carried me. என்னை சுமந்து கொண்டு போவார். நீங்க அவரை சுமக்கிற கழுதையா இருங்க, உங்களை சுமந்து கொண்டு போவார். நீங்க அவரை மட்டும் சுமக்கணும். கண்ணீரையோ வியாதியையோ பலவீனத்தையோ போராட்டத்தையோ சண்டையோ சொந்தக்காரங்களோட பிரச்சனையோ கோர்ட்டு கேஸையோ இல்ல லேண்ட் பிரச்சனையோ அதுக்கெல்லாம் போயிட்டு சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தந்தா தராங்க, தராட்டே போறாங்க. தரலன்னா கர்த்தர் ரெண்டு மடங்கு தருவார். தந்தா சோத்திரம், தராட்டாலும் சோத்திரம். நீ கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், கொடுக்காட்டாலும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை ரெண்டு மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு கர்த்தர் கையில எழுதுனது வரணுமா, மனுஷன் கையில எழுதுனது வரணுமா? மனுஷன் கையில எழுதுனது வந்தா மண்ணா போயிடும். கர்த்தர் கையில இருந்து எழுதுனது வந்தா உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. யாரோட பேசிட்டு இருக்கிறார். கர்த்தர் கையில எழுதுனது உங்களுக்கு வரப்போகுது. What the Lord has written for you, you going to inherit it. What the man has written for you, don't fight and get it, because it will not sustain, it will move on. But கர்த்தர் கையில இருந்து வர்றது உனக்கு தங்கும், பெரிய காரியங்களை செய்வார். Take this prophetic word, receive it in Jesus name. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதியை சரத்தொட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். Be healed, be healed, be healed in Jesus mighty name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Amen.